அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா 2D 3D formula பார்க்க போகிறோம். அதை 2Dயோட கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். சரியா? அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரைட். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 2Dயில் ஸ்கொயர், 3Dயில் க்யூபு, அதாவது கனசதுரம். ஓகேவா? கனசதுரம். ரைட். இப்போது ஸ்கொயர்னால் இதான். சரியா? எல்லாமே ஒரே சைடாக தான் இருக்கும் அளவு. இது ஸ்கொயர். ரைட்டுங்களா? சரி. க்யூப்னா எப்படி இருக்குன்னா இது வந்து க்யூப். ரைட்டுங்களா? சரி. இப்போது நம்ம 2Dயில் வந்து பார்த்தாச்சுன்னா 2 டைமென்ஷன் தான். அதாவது எக்ஸு ஒய், இது எக்ஸு ஒய். 3 டைமென்ஷனில் எக்ஸு ஒய் இசட். ஓகேவா? ஸோ இது வந்து 3 டைமென்ஷன். ஓகேவா? ரைட். இப்போது இதுக்கு 2 டைமென்ஷனில் வந்து யூனிட் வந்து 2 இருக்கிறனால 1 2, ஸோ மீட்ரு ஸ்கொயர். இதில் 3 இருக்கிறனால மீட்டர் க்யூப் அப்படின்னு போடுவோம். ரைட். இப்போ அடுத்து என்னென்னா உங்களுக்கு ஏரியா. இப்போது ஸ்கொயரோட பரப்பளவு ஏரியா அப்படின்னு கேட்டாச்சுன்னா நம்ம இந்த ரெண்டு இடத்த எடுத்துக்குவோம் இல்லையா? A into A, any 2 place எடுத்துக்கலாம். A into A, A square. So ஏரியாங்கிறது A square, பரப்பளவு. ரைட்டா? ரைட், பரப்பளவு. ரைட். இங்கே நம்ம என்ன எடுப்போம்னா வால்யூம் அப்படின்னு எடுப்போம். இங்கே ஏரியா, இங்கே வால்யூம். வால்யூம்னு இங்கே 3 பகுதி இருக்குது. இங்கே 2 பகுதினால ஏ ஏரியாவில் வந்து 2 தான் எடுப்போம்னால ஏ ஸ்கொயரு. இங்கே 3னால A into A into A, A cube. ரைட்டா? அப்போது நம்ம வால்யூம் வந்து இங்கே வந்து ஏ க்யூப், இங்கே ஏரியா ஏ ஸ்கொயர், இங்கே வால்யூம் வந்து ஏ க்யூப். அடுத்து என்னென்னா இங்கே வந்து நம்ம பரப்பளவு எடுப்போம். இது பெரிமீட்டர், அதாவது பெரிமீட்டர்னால சுற்றளவு. சுற்றளவுனானது இந்த ஸ்கொயரை சுற்றி உள்ள பகுதி தான் சுற்றளவு. அப்போ A plus A plus A plus A, 4A. ரைட்டா? ரைட். இப்போது இங்கே என்னென்னா இந்த இதுக்கு பெரிமீட்டருக்கு பதிலாக என்ன எழுதுவோம்னா வலைபரப்பு, அதாவது சுற்றளவு. இங்கே வந்து வலைபரப்பு. ஓகேவா? வலைபரப்பு எப்படின்னா இங்கே 4Aவா, இங்கே வலைபரப்பு என்ன வரும்னா 4A square. ரைட்டா? சரி, ஓகேவா? இங்கே வந்து சுற்றளவு 4A, இங்கே வலைபரப்பு 4A square. ரைட்டா? அப்புறம் வந்து என்ன போடுவோம்னா டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா, அதாவது மொத்த பரப்பு. மொத்த பரப்பு எவ்வளோனா 6A square. ரைட்டுங்களா? ரைட்டு. இங்கே வந்து நம்ம டயகனல் எடுப்போம்.
இதுதான் டயகனல். ஓகேவா? அப்போ D is equal to, அதாவது D square is equal to A square plus A square. இந்த பிளேஸ் வேணும்னா இந்த ரெண்டுத்தையும் இந்த பக்கத்து சைடில் இருக்குல்ல, இதுதான் ஆங்கிள் உள்ள பகுதி. ரெண்டு இடம் சேர்றது தான் ஆங்கிள் உள்ள பகுதி. ரைட்டுங்களா? இதை ஸ்கொயர் எடுப்போம். ஓகேவா? So D square is equal to A square plus A square. அப்போ D square is equal to 2a square. அப்போ டி is equal to இந்த ஸ்கொயர் இந்த சைடு வரும்போது ரூட் வந்துடும். அப்போ 2a square. ரைட்டா? அப்போ diagonal is equal to 2 ஏக்கு பதிலாக ஏ இன்ட்டு ஏ. ஸோ ரெண்டு ஏல ஒரு ஏ வெளியே எடுத்துக்கலாம், ரூட்டுக்கு வெளியே. ரைட்டா? இப்போ ஏ ரூட் டூ. இப்போ நமக்கு என்னது டயகனல் வந்து ஏ ரூட் டூ. எதில்? ஸ்கொயரில். க்யூப்பில் டயகனல் வந்து அங்கே ஏ ரூட் டூ, இங்கே வந்து என்னென்னா ஏ ரூட்டு த்ரீ, த்ரீ டைமென்ஷனலாக. ரைட், ஓகே. இப்போது இந்த curved surface area, total surface area எப்படி வந்ததுன்னு நம்ம பிக்சர் மூலமாக பார்க்கலாம். பிக்சர் மூலம் எப்படின்னா, கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா அப்படின்னா என்னென்னா வலைப்பரப்பு இல்லையா? வலைப்பரப்பு. வலைப்பரப்புன்னு என்னென்னா ஒரு ஹாலை இமேஜின் பண்ணிக்காங்க. அந்த ஹாலில் சுற்றி உள்ள பகுதியை மட்டும் இமேஜின் பண்ணுங்கள். நம்ம இருக்கக்கூடிய இடமும் மேலே உள்ள சீலிங்கும் அதை நம்ம இமேஜின் பண்ணாதீங்க, அது தேவையில்லை. சுற்றி உள்ள பகுதியை மட்டும் இமேஜின் பண்ணுங்கள். ரைட், இப்போ பாருங்கள், சுற்றி உள்ள பகுதினா இது ஒரு செவுரு. ரைட்டா? இது ஒரு செவுரு, இது ஒரு ஏ, இது ஒரு ஏ. அப்போ எவ்வளோ இருக்குது? இதோட பரப்பு எவ்வளவு? ஏ ஸ்கொயர். ரைட்டா? ஒரு செவுரு, அப்போ ஏ ஸ்கொயர். ரைட். அடுத்தது இந்த சைடில் உள்ள செவுரு. ரைட்டா? இது ஏ, இது ஏ தான், ஏன்னா எல்லா சைடும் சேம். ஸோ அப்போ இதோட பரப்பளவு இன்னொரு ஏ ஸ்கொயர். ரைட்டா? ரைட். அதே மாதிரி இந்த சைடில் அதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட் சைடு இருக்குமா, அது ஒரு ஏ ஸ்கொயர். ரைட்டா? அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் இருக்க மாதிரி பேக்கில் ஒரு செவுரு இருக்குமா, அது ஒரு ஏ ஸ்கொயர், அது ஒரு ஏரியா. சரியா? அப்போ ஏ ஸ்கொயர். இப்போ மொத்தம் எத்தனை ஏ ஸ்கொயர் இருக்குது? 4a square. So இதுதான் வலைபரப்பு, கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா. ஓகேவா? அடுத்து total surface area. Total surface ஏரியானா நம்ம உட்காந்துருக்க பகுதி ப்ளஸ்ஸு மேலே இருக்கக்கூடிய சீலிங் அதையும் சேர்க்கணும். ஸோ அப்போ கீழே உள்ள பகுதி அது ஒரு பரப்பு வந்து என்ன இருக்கும்? இது ஒரு ஏ ஸ்கொயரு. ரைட்டா? மேலே இந்த பகுதி ஒரு, இது ஒரு ஏ ஸ்கொயர், இந்த பரப்பு ஒன்று. ஓகேவா? அப்போ மொத்தம் எத்தனை? இது ஒரு 4 ப்ளஸ்ஸு மேலே ஒரு ஏ ஸ்கொயர், கீழே ஒரு ஏ ஸ்கொயர். அப்போ மொத்தம் எத்தனை இருக்குது? 6a square. ஓகேவா? புரியுதுங்களா? இப்போ டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியாங்கிறது 6a square. ஓகேவா? ரைட். இதுதான் கியூபாய்டு உள்ள ஃபார்முலாஸ். ஒன்று volume A cube, curved surface area, அது வலைப்பரப்பு 4a square, total surface area 6a square, diagonal a root 3. ஓகேவா? இதை நீங்கள் இப்படி தனியாக எழுதி வச்சு படிச்சுக்கோங்க. கம்பேர் பண்ணி பார்த்தா ஈஸியாக இருக்கும். ரைட்டா? அடுத்து நம்ம செவ்வகம் பார்க்கலாம். கனச்செவ்வகம், ரெக்டாங்கிளும் கனச்செவ்வகமும். அடுத்து பாருங்கள், ரெக்டாங்கிள் 2Dயில் ரெக்டாங்கிள் 2Dயில், இங்கே 3Dயில் கியூபாய்டு. ரைட்டா? 3Dயில் கியூபாய்டு. சரி, செவ்வகம் இது எல் இன்ட்டு பி. ரைட்டா? கியூபாய்டு. ரைட்டா? இது கியூபாய்டு. ஓகே, சரியா? ஃபஸ்ட்டு நம்ம கம்பேர் பண்ணிடலாம். கம்பேர் பண்ணி படிச்சுட்டு அதுக்கடுத்து அந்த பிக்சர் மூலமாக படிக்கலாம். சரி, இதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? ஏரியா. ஏரியா என்னது? இந்த எல் இன்ட்டு பி, இந்த ரெண்டையும் பெருக்கணும். சரியா? அப்போது எல் இன்ட்டு பி. ரைட், ரெண்டு சைடுனால எல் இன்ட்டு பி. இங்கே என்ன இருக்குன்னா நம்ம கியூபாய்டில் L B plus height H மூணு இருக்குது. ரைட்டா? L B H. So அப்போ இங்கே வால்யூம் என்ன? இங்கே எல் இன்ட்டு பி, இங்கே மூணு இருக்கனால L into B into H. ரைட்டா? ரைட். அடுத்து இங்கே என்ன பார்ப்போம்? பெரிமீட்டர், அதாவது சுற்றளவு. சுற்றளவு என்னது? இதில் எல்லாத்தையும் கூட்டணும் இல்லையா? சுற்றி உள்ள பகுதியை கூட்டணும். அப்போ இங்கே ஒரு எல் இருக்குது, இங்கே ஒரு பி இருக்குது. இப்போ என்ன இருக்குது? ரெண்டு எல்லு ப்ளஸ்ஸு ரெண்டு பி. அப்போது 2 into L plus B, டூவை காமன் எடுத்துருங்க. ரைட்டா? சரி, அப்போது இங்கே கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா, வளைபரப்பு, அதாவது பெரிமீட்டரையும் வளைபரப்பையும் தான் கம்பேர் பண்ணணும். சரியா? வளைபரப்பும் சுற்றி உள்ளது. ஓகே, இங்கே 2 என்ன இருக்குது? 2 எல்லு ப்ளஸ்ஸு பி. ரைட்டா? இதோட சுற்றளவு. ஸோ இங்கே என்ன இருக்குது? எக்ஸ்ட்ரா ஹெச் மட்டும் இருக்குது. ஸோ ஹெச் அது கூட சேர்த்துருங்க. 2LH 2BH. ரைட்டா? ரைட். அடுத்து வந்து டயகனல். டயகனல் இந்த பகுதி. ஓகேவா? அப்போ diagonal is equal to root of L square plus B square. ரைட்டா? இந்த பகுதி வேணுன்னா இந்த ஆங்கிள் இருக்க பகுதி, அதாவது சேர்ந்துருக்க பகுதி இல்லையா, இதை கண்டித்தையும் ஸ்கொயர் பண்ணணும். So D diagonal is equal to root of L square plus B square.
இந்த இடத்துல டயகனல் என்னது வரும்? கியூபாய்டில் எக்ஸ்ட்ரா என்ன இருக்குது? இங்கே L square plus B square plus extra இங்கே என்ன இருக்குது? ஹச் இருக்குது. ஸோ ஹச் ஸ்கொயர், ரைட்டுங்களா? ரைட். இப்போ நம்ம பிக்சரை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ரைட். இப்போ வந்து கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா எடுத்துக்கோங்க. கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியானா அதே மாதிரி ஒரு ஹாலை இமேஜின் பண்ணுங்கள். ஹாலை இமேஜின் பண்ணிவிட்டு சுற்றி உள்ள பகுதியை மட்டும் எடுத்துக்கோங்க. மேலே சீலிங்கும் கீழே நம்ம உட்காந்துருக்க பகுதியும் எடுக்க வேண்டாம். சரியா? இதுதான் கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா. சரி, அப்போ இது ஒரு வால், ரைட்டா? சரி, இல்லை உங்களுக்கு என்ன இருக்குது? ஏரியா கண்டுபிடிக்கணும் L into H, L H. So curved surface area is equal to L H. அதேமாதிரி இந்த வால் மாதிரி ஃப்ரண்ட் சைடு இருக்க மாதிரி பேக்கில் ஒன்று இருக்குமா? ஸோ அது ஒரு எல்ஹெச் ப்ளஸ் எல்ஹெச், ரைட்டா? ஓகே. அடுத்து பாருங்கள். அடுத்து என்னது? உங்களுக்கு சைடில் உள்ள வால், இந்த சைடில் உள்ளது. ஓகேவா? இதோட ஏரியா என்னது? பி இன்ட்டு ஹெச், ரைட்டா? B into H. So BH. அதே மாதிரி ஆப்போசிட் வால் ஒன்று இருக்கா? இந்த வால் ஆப்போசிட் ஒன்று வால் இருக்கா? ஸோ அது ஒரு பிஹெச், ரைட்டா? அப்போ மொத்தம் எத்தனை இருக்குது? 2 எல்ஹெச், 2 பிஹெச். 2 காமன் எடுத்தால் 2 இன்ட்டு எல்ஹெச் ப்ளஸ் பிஹெச். ஓகேவா? ஸோ இதுதான் வலைப்பரப்பு. அடுத்து என்னதுன்னா total surface area. Total surface ஏரியானா மொத்த பரப்பு. மொத்த பரப்புனா மேலே உள்ளது பகுதியும் இங்கே சேர்த்தணும். ஓகேவா? ரைட். பாருங்கள், இப்போது அதாவது கீழே உள்ள பகுதி, கீழே உள்ள செவுரு, ரைட்டா? எனக்கு எல் ஹெச். ஓகேவா? சரி, எல் பி. ஓகேவா? L B. So இங்கே ஒரு எல்பி ப்ளஸ்ஸு இதே மாதிரி மேலே உள்ள செவுரு இருக்குது, அது ஒரு எல்பி. அப்போ 2 எல்பி இருக்குது. மொத்தம் எவ்வளவு? இது ஒரு 2 எல்பி. ஸோ மொத்தம் எவ்வளவு? 2 இன்ட்டு எல்ஹெச் ப்ளஸ் பிஹெச், இது ஒரு எல்பி, 2 எல்பி இல்லையா? 2 காமன் எடுத்தாச்சு. ஸோ ஒரு எல்பி ப்ளஸ் எல்பி. ஓகேவா? அப்போது 2 LH plus BH plus LB, இதுதான் டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா. ரைட்டுங்களா? ரைட். அடுத்தது நம்ம சிலிண்டர் பார்க்கலாம். அடுத்தது நம்ம சிலிண்டர் பார்க்கலாம். சரியா? சிலிண்டர்னா சிலிண்டர், ரைட்டா? இதுதான் சிலிண்டர், ரைட். சிலிண்டர் நம்ம எது கூட கம்பேர் பண்ண போகிறோம்னா சர்க்கிள் கூட. ஓகேவா? சர்க்கிள் கூட. சர்க்கிளுக்கு வரையதுக்கு என்ன வேணும்? முக்கியமானது ரேடியஸ் ஆர். சரி, இப்போ சர்க்கிளோட ஏரியா என்னது? பை ஆர் ஸ்கொயர், ரைட்டா? ஸோ இங்கே என்ன இருக்குது? சர்க்கிள் இருக்கா? ஸோ இதோட வால்யூம் வந்து என்னது? Pi r square plus extra என்ன இருக்குது? ஹைட் இருக்குது. So pi r square h, ரைட்டா? ஓகே. இப்போது சர்க்கிளோட பெரிமீட்டர் என்னது? சுற்றளவு. சர்க்கிளோட பெரிமீட்டர் என்னது? அதை சுற்றி இருக்கிறது தான், சரியா? சுற்றி இருக்க அளவு என்னது? 2 பை ஆர். ஓகேவா? பைனா என்னென்னா 180 டிகிரின்னு அர்த்தம், சரியா? அப்போ 2 இன்ட்டு 180 எவ்வளவு? 360 டிகிரி. 360 டிகிரினா ஒரு முழு வட்டம். ஓகேவா? ஸோ 2 பை இன்ட்டு அந்த ரேடியஸ் 2 பை ஆர், ரைட். இப்போ சிலிண்டருக்கு வாங்க. சிலிண்டரோட கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா, அதாவது வளைபரப்பு. வளைபரப்பும் என்ன? வளைபரப்புன்னு என்னது? மேலுள்ள பகுதியும் கீழுள்ள பகுதியும் விட்டுட்டு, இப்போ நம்ம ஸ்கொயரில் பார்த்த மாதிரி நம்ம ஒரு வாலை இமேஜின் பண்ணும்போது மேலே உள்ளதையும் சீலிங்கையும் கீழே உள்ள பகுதியும் விட்டுட்டு சுற்றி உள்ளதை கம்பேர் பண்ணுவோம் இல்லையா? சுற்றி உள்ளதை நம்ம எடுத்துப்போம். அதே மாதிரி இதில் சுற்றி உள்ள பகுதி மட்டும் எடுத்துக்கணும். சுற்றி உள்ள பகுதி என்னது? இது எல்லாமே சுற்றி உள்ள பகுதி, சரியா? இப்போது சுற்றி உள்ள பகுதிக்கு நம்ம எப்படி எழுதுவோம்? சர்க்கிளுக்கு பாருங்கள், 2 பை ஆர் இல்லையா? சுற்றி உள்ள பகுதி. அதே மாதிரி 2 பை ஆர். எக்ஸ்ட்ரா என்ன இருக்குங்க? இதேமாதிரி இங்கே நிறைய வட்டம் வந்துகிட்டே இருக்கு இல்லையா? ஸோ அது இந்த அளவு வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த அளவு வரைக்கும் இந்த வட்டம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எக்ஸ்ட்ரா ஒன்று இருக்குது இந்த ஹைட். ஓகேவா? ரைட். அப்போது நமக்கு சிஎஸ்ஏ வளைபரப்பு வந்து 2 பை ஆர் ஹெச், ரைட்டுங்களா? அடுத்து என்ன இருக்குங்க? Total surface area. Total surface ஏரியானா இந்த சுற்றி உள்ள பகுதி ப்ளஸ் மேலே உள்ள பகுதி கீழே உள்ள பகுதி, ரைட்டா? இப்போ சுற்றி உள்ள பகுதி என்ன இருக்குது நமக்கு? 2 பை ஆர் ஹெச் ப்ளஸ்ஸு கீழே உள்ள பகுதி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கீழே உள்ள பகுதியோட ஏரியா என்ன இருக்குது? ப்ளஸ் இந்த கீழே என்ன இருக்குது? இங்கே ஒரு ரவுண்டு, மேலே ஒரு ரவுண்டு இருக்குது. ஸோ இதோட ஏரியானது பை ஆர் ஸ்கொயர். அப்போ இது ஒரு பை ஆர் ஸ்கொயர் கீழே ப்ளஸ் மேலே ஒரு பை ஆர் ஸ்கொயர், ரைட்டா? அப்போது 2 பை ஆர் ஹெச் ப்ளஸ்ஸு ரெண்டும் சேர்த்தா 2 பை ஆர் ஸ்கொயர், ரைட்டுங்களா? ஸோ நம்ம இதில் என்ன காமனாக எடுக்கலாம்? இதுலேயும் 2 பை ஆர் இருக்குது, இதுலேயும் 2 பை ஆர் இருக்குது. அப்போ 2 பை ஆரை காமன் எடுத்தால் என்ன வரும்? ஹச் ப்ளஸ்ஸு ஆர், ரைட்டுங்களா? ஸோ அப்போ வளைபரப்பு வந்து 2 pi r h plus r. ஓகேவா? சரி, ரைட். இப்போது உள்ளீடற்ற கோளம் இது தமிழில் உள்ளீடற்ற உருளை, அதாவது ஹாலோ சிலிண்டர். ஹாலோ சிலிண்டர் தமிழில் உள்ளீடற்ற உருளை. உருளை இதோட கன அளவு கேட்பாங்க, வால்யூம். உள்ளீடற்ற உருளைனா ஒன்றும் இல்லை, இதுதான் சிலிண்டர் இல்லையா? ரைட். இது உள்ள இப்படி இருக்கும். அதாவது ஒரு கேன் மாதிரி எடுத்துக்கோங்க, சரியா? ஒரு கேன்னா நம்ம ஏதோ கைப்பிடி, இது வந்து உள்ளே நம்ம கையை வச்சு பிடிச்சி தூக்குற மாதிரி. ஸோ அப்போ இந்த இடம் மட்டும் நமக்கு வேணும், சரியா? அது வந்து எவ்வளவு எப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பாருங்கள். இதோட வால்யூம் என்னென்னா, ஆக்சுவலாக நமக்கு இதோட வால்யூம் தெரியும், cylinder volume pi r square h. ஆனால் இங்கே வந்து ரெண்டு ரேடியஸ் இருக்குது. இந்த வட்டத்தை இது ஒரு ரேடியஸு, அப்போ இதுலேருந்து இங்கே வரைக்கும் ஒரு ரேடியஸ் இருக்குது. அப்போ ரெண்டு ரேடியஸ் இருக்குது, ஓகேவா? அப்போ நம்ம ஆல்ரெடி வால்யூம் என்னது பை ஆர் ஸ்கொயர் ஹெச். இங்கே பை இந்த ஆர் இருக்கையா, இந்த ரெண்டு ஆர் இருக்கனால R2 minus இன்னொரு வந்து R1 square H, ரைட்டா? ஓகே. ஸோ அப்போது உள்ளிட்ட உருளையோட வால்யூம் வந்து volume is equal to pi, இதெல்லாம் கேபிட்டல் ஆர் வச்சுக்காங்க, அப்படி தான் புக்கில் எல்லாமே இருக்கும், ஓகேவா? அப்போ capital R minus small r square h, ரைட்டா? ரைட், ஓகே. அடுத்து கோன், கோன் பார்க்கலாம், கூம்பு. அடுத்து பாருங்க கூம்பு. கூம்புனா ஒரு ஐஸ் கோன் ஐஸை கவுத்தி வச்ச மாதிரி நினச்சிக்கோங்க, ரைட்டா? சரி, இப்போது இந்த கூம்பு எப்படி இருக்குன்னா, இது ஒரு சிலிண்டர், ரைட்டா? இந்த சிலிண்டரை இப்படி பாருங்கள், மொத்தம் 3 கூம்பு சேர்ந்தால் ஒரு சிலிண்டர், ரைட்டா? அப்போது ஒரு கூம்பு வந்து எப்படின்னா சிலிண்டரில் 3ல் ஒரு பகுதி தான் ஒரு கூம்பு, ரைட்டா? சிலிண்டரில் 3ல் ஒரு பகுதி கூம்பு. ஸோ அப்போ நம்ம சிலிண்டரோட வால்யூம் தெரியும், என்னது? சிலிண்டரோட வால்யூம் பை ஆர் ஸ்கொயர் ஹெச், ரைட்டா? அப்போ கூம்போட வால்யூம் என்ன இருக்கும்? இதில் 3ல் ஒரு பகுதி, ரைட்டா? அப்போது 1/3 பை ஆர் ஸ்கொயர் ஹெச், ரைட்டா? ஓகே. அடுத்து வந்து இந்த கூம்பு பாருங்கள், ரைட்டா? சரி, இப்போ இந்த வட்டம் இது வந்து ரேடியஸ், இது வந்து ஆர், ஓகேவா? ஆறு, இது வந்து ஹைச்சு, ரைட்டா? இது வந்து எல், ஸ்லாண்ட் ஹைட் அப்படிம்பாங்க, ஸ்லாண்ட் ஹைட், ஹெச்சு ஆறு எல், ஓகேவா? ரைட். இப்போ நமக்கு ஃபஸ்ட்டு கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா எடுத்துக்கோங்க. கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியானா சுற்றி உள்ள பரப்பை மட்டும், சுற்றி உள்ள அளவு மட்டும் எடுப்போம், ரைட்டுங்களா? கீழே உள்ளதை விட்டுருங்க, சுற்றி உள்ளதை மட்டும் பாருங்கள். சுற்றி உள்ளது என்னன்னா ரவுண்டு ரவுண்டாக அப்படியே மேலே குறைஞ்சிட்டே போகுது, ரைட்டா? ஸோ சுற்றி உள்ளது என்னது? பை ரேடியஸ் வந்து 6, எங்கே வரைக்கும் போகுது? எல் வரைக்கும், ரைட்டா? ஸோ பை ஆர் எல், ஓகேவா? ஸோ சுற்றி சிஎஸ்ஏ வந்து என்னதுன்னா curved surface area pi RL. அடுத்து total surface area. Total surface ஏரியானா இந்த பை ஆர்எல் ப்ளஸ்ஸு நம்ம அடிப்பகுதியும் சேர்த்து எடுத்துக்கிறோம். அடிப்பகுதி சேர்த்து எடுத்தால் என்ன ஆகும்? இது ஒரு வட்டம், அதோட பரப்பளவு பை ஆர் ஸ்கொயர், ரைட்டா? ரைட். அப்போது இதில் காமனாக எடுக்கலாம், பை ஆர் காமனாக எடுத்துடலாமா? அப்போ pi r into L plus r, ஓகேவா? So pi r L plus r தான் டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா, ரைட்டா? நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும், இந்த கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியானது பை ஆர் எல் இருக்கா? அப்போ பை ஆறு எல் ப்ளஸ் ஆரை மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம், அவ்வளோதான், ஓகேவா? Right. Pi r L plus r வந்து total surface area, curved surface area வந்து பை ஆர்எல், ரைட். அடுத்ததில் என்ன கேட்பாங்கன்னா slant height. Slant height, slant ஹைட்னா அந்த எல், ரைட்டா? அந்த எல் என்னன்னு கேட்பாங்க. ஸோ அப்போ எல் வேணா என்ன செய்யணும்? எல் is equal to இந்த பகுதி வேணால் ஆல்ரெடி என்ன செஞ்சுருக்கோம், இதுதான் கோணப்பகுதி. கோணப்பகுதினா ரெண்டும் ஜாயின் பண்ணுற இடம், ரைட்டா? அதை நம்ம ஸ்கொயர் பண்ணிக்குவோம் இந்த ரெண்டு பகுதியும். அப்போ L is equal to root of h square plus r square, ரைட்டா? இதுதான் கோணு. ஓகே, அடுத்து வந்து நம்ம ஸ்பியர் பார்க்கலாம், கோளம். அடுத்து ஸ்பியர், சரியா? கோளம். சரி, இப்போ கோள ஸ்பியர், சரியா? ஸ்பியரோட பாருங்க, ஸ்பியரில் வந்து வால்யூம் மற்றும் அதாவது கன அளவு மற்றும் total surface area, curved surface area, இது எல்லாமே இதில் வந்து சேம் தான், ரைட்டுங்களா? சரி, ரைட்டு. ஃபஸ்ட்டு இந்த கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா பார்த்துடலாம். டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா, சரி, டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா, ரைட்டா? அது ரைட்டா? இதை நீங்கள் நாலாக மடக்குங்க. மடக்குனா தான் ஒரு பந்து கிடைக்கும், சரியா? நாளையும் ஃபுல்லாக மடக்கணும். நாளையும் ஃபுல்லாக மடக்குனா ஒரு பந்து கிடைக்கும். இது இது இப்படி மடக்கும், இது இதையும் இந்த டயகனலில் மடக்குனா ஒரு முழு பந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, சரியா? அப்போ என்னது இது வந்து இதோட ஏரியானது இது ஒரு பை ஆர் ஸ்கொயர், இது ஒரு பை ஆர் ஸ்கொயர், இது ஒரு பை ஆர் ஸ்கொயர், இது ஒரு பை ஆர் ஸ்கொயர். அப்போ எத்தனை இருக்குது? 4 பை ஆர் ஸ்கொயர், ரைட்டுங்களா? சரி, அப்போ டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா வந்து என்னது? அதாவது மொத்த பரப்பு by 4 pi r square, right. இப்போ இதோட வால்யூம் என்னவாக இருக்கும்? 4 பை ஆர் ஸ்கொயர் தானே. அதே மாதிரி 4 by 3 pi R cube, ரைட்டா? ஸோ வால்யூம் வந்து 4/3 pi r cube, total surface area வந்து 4 pi r square, right? இப்போ அடுத்து வந்து இதில் வந்து என்ன உள்ளிடற்ற ஸ்பியருக்குன்னது கோளம், அது ஹாலோ ஸ்பியர். ஹாலோ ஸ்பியர் கேட்பாங்க. ஹாலோ ஸ்பியரோட வால்யூம், ரைட்டா? நமக்கு ஆல்ரெடி தெரியும் வால்யூம் வந்து 4/3 pi r cube, ரைட்டா? இப்போது உள்ளிடற்ற உருளை அது கோளம்னா என்ன, இப்படி ஒரு ரவுண்டு, இங்கே ஒரு ரவுண்டு. ஸோ இதில் இருந்து ஒரு ரேடியஸ் இருக்கும், இங்கே ஒரு ரேடியஸ் இருக்கும். ஸோ ரெண்டு ரேடியஸ் ஆர் ஆர், ரைட்டா? ரெண்டு ரேடியஸ் இருக்குது, சரியா? ரைட். இப்போது இதோட வால்யூம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. இதோட வால்யூம் என்னென்னா நம்ம ஆல்ரெடி தெரியும் ஸ்பியருக்கு, அதே போடுங்க 4/3 பை ஆருக்கு பதிலாக ரெண்டு ரேடியஸ், ரெண்டு ரெண்டு ஆறு, ஓகேவா? ஸோ அப்போ r minus r whole cube, ஓகேவா? ரைட். ஸோ இதுதான் உள்ளிட்ட கோளம். அடுத்து வந்து ஹெமிஸ்பியர். அடுத்து பாருங்கள் ஹெமிஸ்பியர். ஹெமிஸ்பியர் அரைக்கோளம், ரைட்டா? அரைக்கோளம், ரைட், அரைக்கோளம். சரி, இப்போ நம்ம முழு கோளத்தோட வால்யூம் என்னது 4/3 pi r cube, ரைட்டா? இப்போ அரைக்கோளம் அதில் பாதி இருக்கும். அப்போ பாதினா என்னது, இதோட வால்யூம் என்ன இருக்கும்? 1/2 into 4/3 pi r cube. Cancel பண்ணால் என்ன வரும்? 2/3 pi r cube, pi r cube, ரைட்டுங்களா? சரி, ரைட். இப்போது இதோட curved surface area, total surface area, நம்ம ஸ்பியரில் வந்து டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா மட்டும்தான் உண்டு. கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா கேட்டாலும் ஒரே formula தான், ரைட்டுங்களா? டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா கேட்டாலும் சரி, சிஎஸ்ஏ கேட்டாலும் சேம் தான், சரியா? அதாவது 4 பை ஆர் ஸ்கொயர், ஓகேவா? அப்போ முழு கோளத்தோட டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா எவ்வளவு? 4 பை ஆர் ஸ்கொயர், ஓகேவா? அப்போ அரை கோளத்தோட சிஎஸ்சி என்ன இருக்குன்னா 2 pi r square, total surface area 3 pi r square, ரைட்டுங்களா? ஓகே, ரைட். இன்னும் ஒன்றே ஒன்று இருக்குது. இதில் ஹாலோ ஹெமிஸ்பியர், அதாவது உள்ளிடற்ற அரைக்கோளம், ஹாலோ ஹெமிஸ்பியர், இந்த கொஸ்டின் கேட்பாங்க. ஹாலோ ஹெமிஸ்பியர். ஸோ நமக்கு ஸ்பியரோட இதோட நமக்கு ஹாலோ ஹெமிஸ்பியரோட வால்யூம் தெரியும். வால்யூம் என்னது? 2/3 pi r cube, இல்லையா? 2/3 pi r cube. இதில் வந்து என்னென்னா இன்னொரு ரேடியஸ் கிடைக்கும். ஒரு ரேடியஸு, இன்னொரு இது ஒரு ரேடியஸ். ஓகேங்களா? ஸோ அப்போது இப்போ எப்படி எழுதலாம்? 2/3 pi r minus r cube. ரைட்டா? இதுதான் வந்து உள்ளிட்ட உருளையோட வால்யூம், சாரி உள்ளிட்ட அரைக்கோளத்தோட வால்யூம். ரைட்டுங்களா? ரைட். ஃபைனலாக என்ன பிறக்க போகிறோம்னா நம்ம ஃப்ரஸ்ட்ரம் இணைக்கண்டம் அப்படிம்பாங்க, இணைக்கண்டம். ரைட்டா? ஃப்ரஸ்ட்ரம் ஆஃப் கோன் இது பேர். அது எப்படின்னா கோன் இப்படி இருக்கும் இல்லையா, கோன் இப்படி இருக்கும். சரியா? இந்த கோனில் மேல் பகுதியை வெட்டி எடுத்தால் எப்படி இருக்கும், அதுதான் ஃப்ரஸ்ட்ரம் ஆஃப் கோன். சரியா? சரி, ரைட். அப்போ பாருங்கள், வாளியை கவுத்தி போட்டால் அதுதான் ஃப்ரஸ்ட்ரம். சரி, இது ரேடியஸு, இது ஹைட்டு, இது ஸ்லாண்ட் ஹைட்டு. சரியா? ரைட். இங்கே ஒரு ரேடியஸ் இருக்குது, இது ஒரு ரேடியஸ். ஓகேவா? ஸோ இதை வந்து கேபிட்டலாக வச்சுக்கலாம். ரைட். இப்போ பாருங்கள், இதுக்கு வால்யூம் மட்டும் தான் கேட்பாங்க. அப்போ volume is equal to already கோனோட volume என்னது 1/3 pi r square h. So அதே இங்கே போட்டுருங்க, 1/3, ஏன்னா இதுவும் கோன் மாதிரி தான் இல்லையா, 1/3 பை ஹச் போட்டுருங்க. ஆர் மட்டும் இங்கே வேரியேஷன் ஆகும். ரைட்டா? இங்கே ஆர் என்ன இருக்குது, ரெண்டு ஆர் இருக்குது இல்லையா, கீழே ஒன்று மேலே ஒன்று இருக்குது. ஸோ இங்கே ஒரே ஆர் மட்டும்தான், அதனால் ஆர் ஸ்கொயர் மட்டும் போட்டுக்கிட்டோம். சரியா? எதில்? கோனில். இப்போ இதில் வந்து ரெண்டு ஆர் இருக்கனால ஆர் ஸ்கொயர் ப்ளஸ் மேலே ஒரு ஆர் இருக்குது, r square plus r into r. ரைட்டா? இதுதான் வால்யூம் ஆஃப் ஃப்ரஸ்ட்ரம். புரியுதுங்களா? ரைட். 3D formula முடிஞ்சது. 2D formula already நடத்திருக்கேன், நீங்கள் அதில் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பார்த்தாங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். ரைட்டுங்களா? கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்த்தாச்சுன்னா formula மனப்பாடம் பண்ண வேண்டிய தேவை இருக்காது. Right, thank you.